Hi bro, welcome to our channel.
Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் நம்ம manufacturing இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற டைப்ஸ் ஆஃப் inspection instrument பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் நம்பர் ஒன்று டிஜிட்டல் vernier calibre, டிவிசி அப்படின்னு அதனுடைய ஷார்ட் ஃபார்மும் சொல்லுவாங்க. Number two digital micrometer, D M M அப்படின்னு அதனுடைய ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவாங்க. Number three dial test indicator, D T I அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய short form. Number four plain plug gauge, P P G அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் அஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பேஜை ஒரு முறை ரிவ்யூ பண்ணிக்கங்க. நம்பர் அஞ்சு thread plug gauge, T P G அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் ஆறு பிளைன் ரிங் கேஜ், பிஆர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் ஏழு thread ring gauge, T R G அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் எட்டு ஸ்னாப் கேஜ். நம்பர் ஒன்பது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பேஜை ஒரு முறை ரிவ்யூ பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன்பது ஏர் கேஜ். நம்பர் பத்து த்ரெட் micrometer அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பிசிடி micrometer அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் பதினொன்று போர் கேஜ். நம்பர் பன்னிரெண்டு டெப்த் micrometer. ஒரு முறை இந்த பேஜை ரிவ்யூ பண்ணிக்கோங்க. நம்பர் பதிமூணு ஃப்ளான்ஸ் micrometer, எஃப்எம்எம் அப்படின்னு சொல்லுவாங்க இதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் பதினாலு பிளேடு micrometer, பிஎம்எம் அப்படின்னு சொல்லுவாங்க இதனுடைய ஷார்ட் ஃபார்மு. நம்பர் பதினஞ்சு ஸ்லிப் கேஜ். நம்பர் பதினாறு குரூ micrometer, அப்படி இல்லைன்னா வித் மைக்ரோமீட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு முறை இந்த பேஜை ரிவ்யூ பண்ணிக்கங்க.
நம்பர் பதினேழு இன்டர்டெஸ்டர். நம்பர் பதினெட்டு சிஎம்எம், கோஆர்டினேட் மெஷரிங் மெஷின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய ஃபுல் ஃபார்மு. நம்பர் பத்தொம்போது கான்டோர் ட்ரேசர். நம்பர் இருபது ப்ரொஃபைல் ப்ரொஜெக்டர். ஒரு முறை இந்த பேஜை ரிவ்யூ பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி ஒன்று விஷன் மெஷரிங் மெஷின். நம்பர் இருபத்தி ரெண்டு சர்ப்காம். நம்பர் இருபத்தி மூன்று two D height gauge. Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.